ஹரஹர நம பார்வதி பதயே. எல்லாம் வல்ல புதிய வேலர் சின்னக்குளம் சித்தி விநாயக பெருமான் நல்லடியார்களே, பெருமானுடைய ஆலயத்தினுடைய வருடாந்த அலங்கார உற்சவ விஞ்ஞாபன நிகழ்வுகளில் மூன்றாம் நாள் காலை நேர நிகழ்வுகளிலே இப்பொழுது நாங்கள் இங்கே பங்கேற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணத்தில், அழகான தர்ம வேளையில எம்பெருமானுடைய ஆலயத்திற்கு எம்பெருமானுடைய ஆலயத்தினுடைய நலன் விரும்பியாக இன்றைய தினம் எம்பெருமானுடைய சன்னிதானத்திற்கு சிறிய பொருட்கள் அன்பளிப்பு வழங்குகின்ற நிகழ்வுகள் எம்பெருமானுடைய சன்னிதானத்திலே இப்பொழுது இடம்பெற இருக்கின்றது. அந்த வகையில அடியவர்கள் அமைதியான முறையில் அமர்ந்திருக்குமாறு அன்போடு வேண்டிக் கொள்ளுகின்றோம். அந்த வகையில் இன்றைய தினம் இந்த பெருமான் புதிய வேலர் சின்னக்குளம் சித்தி விநாயக பெருமானுடைய ஆலயத்தினுடைய வருடந்தோறும் இடம்பெறுகின்ற அந்த உற்சவ காலங்களிலே இந்த ஒளிபெருக்கி என்பது ஒரு மிகவும் முக்கியம் வாய்ந்தது. ஏனென்று சொன்னால் இந்த அடியவர்களுடைய செவிகளுக்கு இங்கே இடம்பெறுகின்ற விசேட காலங்கள் விடயங்கள் அனைத்தையும் கொன்று சேர்க்கக்கூடிய மிகவும் ஒரு உன்னதம் வாய்ந்த கருவி இந்த ஒளிபெருக்கி. அந்த வகையில் இன்றைய தினம் பெருமானுடைய சன்னிதானத்திற்கு அன்பளிப்பாக எங்களுடைய மிகவும் உன்னதமாக தன்னுடைய வளர்ச்சிகளிலே மென்மேலும் தமிழர்களுக்காக தன்னுடைய பங்களிப்பை நாட்டி சென்று கொண்டிருக்கக்கூடிய எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா சார் அவர்கள் இன்றைய தினம் பெருமானுடைய சன்னிதானத்திற்கு ரூபாய் ஐம்பதினாயிரம் ரூபாய் பெறுமதியிலே இன்றைய தினம் எங்களுடைய ஆலயத்தினுடைய வேண்டுகோளுக்கு அமைவாக ஒளிபெருக்கிய அன்பும் மற்றது ஒரு மைக்கும் அது மட்டுமல்லாது பீப்புளைட் போன்ற ஐம்பதனாயிரம் ரூபாய் பெறுமதியான பொருட்களை இன்றைய தினம் பெருமானுடைய ஆலயத்திற்கு தனது நன்கொடையாக வழங்கியிருக்கின்றார். அவர் வருகை தர முடியாத காரணத்தினால் அவருடைய அவர் இந்த தருணத்தில் அவர் தன்னால் தவிர்க்க முடியாத சூழல் இங்கே வர முடியாது. ஆகையால் தனக்கு சார்பில் ஒருவரை இங்கே அனுப்பி இந்த பொருட்களை எல்லாம் ஆலயத்திற்கு நன்கொடை வழங்க அனுப்பியிருக்கின்றார். இது மட்டுமல்லாது இந்த ஆலயம் வளர்ச்சி பெறுவதற்கு தன்னுடைய பங்களிப்பு இன்னும் மென்மேலும் இருக்கும் என்று சொல்லி கூட அவர் எங்களுக்கு வாக்களித்திருக்கின்றார். அவருடைய அந்த ஆலயங்களுக்கு அவர்களாலே செய்யப்படக்கூடிய தொண்டுகள் அனைத்தும் பெருமானுடைய திருவருளோடு அவர் நீண்ட ஆயுளோடும் ஆரோக்கியத்தோடும் அவர் வாழ்வாங்கு வாழ வளர எல்லாம் வல்ல பெருமான் புதியவேல சின்னக்குளம் பதியிலே வீட்டிலிருந்து அருளாட்சி புரியக்கூடிய சித்தி விநாயக பெருமானுடைய பரிபூரண திருவருள் அவருக்கும் அவர் குடும்பம் சார்ந்த அனைவருக்கும் கிடைத்து அவர் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வங்களும்.